வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கன்யாகுமரியில் சன்ரைஸ் பார்க்குறதுக்கு இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். கன்னியாகுமரி ஊருக்கு வந்துட்டோம். திருநெல்வேலியில் காலையில் 4 மணிக்கு கிளம்பி டிரைவ் பண்ணி இங்கே 5 மணிக்கு நம்ம வந்துட்டோம். ரொம்ப அருமையாக இந்த கடற்கரை, அதில் வந்து ஒரு சிவலிங்கம், பக்கத்துலேயே ஒரு நந்தி, அதை வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி வர்ற கடல் அலை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. தூரத்தில் திருவள்ளுவர் சிலையும் கண்ணாடி பிரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிளாஸ் பிரிட்ஜ் புதுசாக போட்டிருக்கிறது. விதவிதமான லைட்டு அதில் வர்றது வந்து கனவு லோகம் மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது தூரத்தில். ஆனால் ரொம்ப இன்னும் இருட்டு பிரியலை, அதனால் இப்போ தான் லேசாக வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. அப்போ எல்லோரும் ஆரவாரமாக கிழக்கு திசையை நோக்கி எல்லோரும் பார்த்துட்ருக்காங்க. இப்போ லேசாக சூரியன் நமக்கு கண்ணுக்கு தென்படுறது. இந்த கடல் பரப்புக்கு மேலே சூரியன் உதயமாகி வர்ற காட்சி பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குது. சூரியன் மளமளன்னு மேலே வந்து ஒரு நல்ல சிவப்பு பந்து மாதிரி மேலே எழும்பி வர்றதை பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. இன்றைக்கி மழை மேகமாக இருக்குது, அதனால் சூரியன் சரியாக தெரியுமா அப்படின்லாம் முதல்ல எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரொம்பவே அருமையாக காட்சி பார்க்கும்போது எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ இந்த சன்ரைஸை பார்த்ததுக்கப்புறம் நம்ம கடலில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கோவிலுக்கு போகிறோம். பகவதி அம்மன் கோவில் தரிசனம் பண்ணிவிட்டு விவேகானந்தர் ராக், திருவள்ளுவர் சிலை, கிளாஸ் பிரிட்ஜ் எல்லாம் பார்க்க போகிறோம். போட்டில் போயிட்டு வரணும் நம்ம. ஸோ இன்றைக்கி வந்து டே ரொம்ப பிஸியாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்திருக்கோம். அதனால் நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த சன்ரைஸ் இன்றைக்கி பார்த்தீங்க. தகதகன் மேலே எழும்புற இந்த சூரியனும் இந்த அருமையான கடற்கரையும் ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த எல்லா மக்களையும் பார்க்கும்போது உங்களுக்கும் இங்கே வரணும்னு தான் தோணும். அவசியம் நீங்களும் வந்து இந்த காட்சியை பார்க்கணும்.